வணக்கம் அனைவருக்கும். சூரியபுத்திரி ஜமுனா நதி உருவாகும் இமயமலை தொடருக்கு போய் ஜமுனா அன்னியை பார்த்துட்டு வருவோம் வாங்க.
Talking Mama, Yamuna, Dipeshila, Garsuk Santi, Bhojanam, Vayam, Karishami.
நான் போன வருஷம் CharDhamYatra போயிருந்தேன். நேரமின்மையால் இப்போ தான் இந்த காணொலியை செய்ய முடிஞ்சது. இமயமலையில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயில் மிகவும் அற்புதமானது. வாங்க போய் பார்ப்போம்.
Vaishnave Travel and Leisure. உலகை சுற்றும் ஒரு குட்டி பெண். என்னோடு சுத்த நீங்க தயாரா? நாங்க போவோம்.
இதுதான் ஜமுனா நதி உருவாகும் பாந்தர் பூஞ்ச் பனிமலை. இந்த யாத்திரை மலையடிவாரத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர். இதுக்கு மூன்று வழியாக பிரயாணம் செய்யலாம். நான் டோலியில் போனேன். இதுதான் டோலி. இது ஒரு சின்ன கதிரை நாலு பேர் தூக்கி கொண்டு போவினோம். பெரிய ஆக்களண்டா கொஞ்சம் இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். இதை விட குதிரையில் போகலாம். குதிரையை இங்கே கோடான்னு சொல்லுவினோம். மற்றது பல்கி. பல்கி என்றால் ஒரு கூடையில் உங்களை வச்சுக்கொண்டு தூக்கி கொண்டு போவினோம். இங்கே இந்த ஜாத்திரைகளுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஒரு கட்டணத்தை நிர்ணயிச்சிருக்கும். ஆனால் ஆனால் ஒவ்வொரு இடங்களில் இப்போ ஜமுனாத்திரியில் வந்து கவர்மெண்ட் ஒரு கட்டணத்தை நியமிச்சிருந்தாலும் இங்கே வந்து ஏஜெண்ட் இருக்கும். ஏஜெண்ட்டுக்குள்ளால தான் எல்லாம் நடக்கும். ஏஜென்ட் வந்து ஒரு நாள் வந்து எவ்வளவு பிஸியாக இருக்குது அல்லது எவ்வளவு ஸ்லோ இரு ஸ்லோவாக இருக்குதுன்றதை பொறுத்து கட்டணங்களை கூட்டி குறைப்பினம். இதில் எங்களை தூக்கி கொண்டு வர பையங்களுக்கு நாங்கள் வந்து சாப்பாடு, ஜூஸ் அதுகள் வேண்டி கொடுக்கணும். நீங்கள் அவைகளுக்கு பாவம் அவைகளுக்கு வடிவாக டிப்ஸ் எல்லாம் கொடுக்க வேணும். ஏனெண்டா ஏஜென்ட் மேர் வந்து இவைக்கு வடிவாக கொடுக்குறேன் என்று சொல்லினோம். இந்த இதில் போகுதல்ல, இதுதான் பல்கி. இதில் வந்து ஒரு ஆளை இருத்தி போட்டு ஒரே ஒரு ஆள் தூக்கி கொண்டு போவினோம். கூட நேபாளிஸ் தான் இதை செய்யினோம். பார்க்கவே பாவங்கள் மாதிரி இருக்குது. இந்த சைட்டுகள்லையும் நீங்கள் தங்கலாம். ஆனால் நான் வந்து கங்கானி என்ற இடத்துல கேம்ப் நிர்வாணாவில் தான் தங்கிட்டு வந்தேன். இப்படியான இடங்களுக்கு நீங்கள் ஒரு முறையாவது வந்து பார்க்கணும். ரொம்ப அற்புதமான இடங்கள். மலைண்ட சைட்டை வெட்டி போட்டு ஒரு பாதை செய்திருக்கணும். ஒரு மெல்லிய வேலி மாதிரி இருக்குது. நடுவில் இருக்கிற பள்ளத்தாக்கில் ஜமுனா நதி ஓடிக்கொண்டிருக்கும்.
அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தாங்கோ.
வழி வழியாக இப்படி கூடாரங்கள் போட்டிருக்கும், கடைகள் இருக்கும். நீங்கள் இருந்து இளைப்பாரி, இப்போ நடந்து போகிறவ இளைப்பாரி போகலாம். மற்றது இப்படி பல்கி இதுகளில் போகிறவையும் கேட்டால் இறக்கி விடுவினோம். நாங்கள் இருந்து டீ குடிச்சு ஜூஸ் வேண்டி எதுவும் வேண்டி சாப்பிட்டு போகலாம். இது ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இப்படி ஒரு ஆர்ச் ஒன்று இருக்குது.
இந்த மேலே இருக்கிறது ஜமுனா அன்னை, ஒரு பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான், மற்ற பக்கத்தில் இருக்கிறது யமதர்ம ராஜா. சனீஸ்வர பகவானும் யமதர்ம யமதர்ம ராஜாவும் ஜமுனா அன்னைன்ற சகோதரர்களாம். இந்த ஜமுனா அன்னை வந்து சூரியன்ற மகளாக சொல்லப்படுது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வடிவாக காட்டுறேன். உண்மையிலேயே அது ஒரு அற்புதம். அவள் வந்து பனிமலையாக உருகி வரைக்குள்ள சரியான குளிராக இருக்கிறா. அதே ஒரு அவள் உருவாகிற இடத்துல தண்ணி வந்து கொதிச்சு பொங்குது. அப்போ சூரியன்ற மகள்ன்றதுக்கு அது அதே ஒரு பெரிய ஒரு அத்தாட்சி. இதில் வந்து பார்க்க நாங்கள் படித்த சரித்திரங்களாக புத்தகத்தில் படித்ததை விட
நேராக பார்க்க இன்னும் இந்த இதுகளோட கனெக்ட் ஆகக்கூடியதாக இருக்குது. எவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னா சமதரை போல் இருந்தது. இப்போ பாருங்க, இப்படி அந்த மலை உயரமாக உயர்ந்து கொண்டு போகுது. இதில் இப்படி எங்களை வச்சு இவங்க தூக்கி கொண்டு போகிறாங்க. எங்கனக்கே அதில் இருக்க நோவாக இருக்குது. இப்படி மலை சிகரங்களில் இப்படி ஒரு சின்ன கதிரையில் கொண்டு போவோம். இந்த படி எங்களை இப்படி தோளில் இப்படி வச்சு கொண்டு தூக்கி கொண்டு வர்றாங்க. அவங்கள நினைக்க ரொம்ப கவலையாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் போனால் அவங்களுக்கு நல்ல டிப்ஸ் கொடுங்க. இந்த போகிற பாதைகள் எல்லாத்தையும் கூட்டி துப்புரவாக்கி இந்த குதிரைன்ற சாணங்களை எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு ஆட்கள் கவர்மெண்டால் வச்சிருக்கு. அவைக்கு கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கும். அப்படி இருந்தாலும் உங்கள்கிட்ட அவ டிப்ஸ் கேட்பினம், நீங்கள் அவைக்கும் கொடுக்கணுமெண்டா மாற்றி சில்லறை காசு மாற்றி எடுக்கக்கூடிய மாதிரி வச்சு கொண்டு போங்க. இங்கே கீழே இருந்து நடந்து போகிறவ கூடுதலாக ஜமுனாத்திரி மலையிலேயே தங்கிட்டு அடுத்த நாள் தான் வருவினம். அங்கேயும் தங்குறதுக்கு இடங்கள் இருக்குது. இதை ராம் மந்திரன்னு சொல்லுவினம். மந்திரண்டா கோயிலண்டு அர்த்தம். இதில் வந்து ராமர், சீதை, லக் லக்ஷ்மணர் அண்ட் ஜமுனா தேவி, இதில் சின்ன சாலிகிராம கிருஷ்ணர் எல்லாம் இருக்குது. இது போகிற வழியில் இருக்குது. இப்போ நீ உங்களோட வார ஆக்களை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த தரிசனங்கள் கிடைக்கும். இப்போ குதிரையில் போகிறீங்களோ டோலியில் போகிறீங்களோ, நீங்கள் கூட்டிக் கொண்டு வாரவையோட நீங்கள் கதைச்சு உங்களை கன இடங்களில் ரொப் பண்ணி திருப்பி ஏற்றி கொண்டு போகணுமெண்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு தாரேன்னு சொல்லினா அவ உங்களை ஏற்றி கொண்டு போவினா. இல்லையண்டா ஒரே அடியாக கொண்டு போய் உங்களை ஒரு இடத்துல தான் ரக்குவினா. இங்கே பாருங்க, இடையில மலையில இருந்து இப்படி சின்ன சின்ன அருவிகள் கொட்டுது. இடக்கிட நான் அப்படி எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, நோவாக இருக்கு, என்ன கொஞ்சம் நேரம் ரக்கி விடுங்கன்னு சொல்லலாம். அந்த பாய்ஸ் ரக்கி விட்டுச்சினம். என்ன கூட்டி கொண்டு போனவர் ரொம்ப நல்லாவே பார்த்து கொண்டுச்சினம்.
இதில் சில இடங்கள்ல அந்த மலை தொடருக்கு இடையில் ஒரு பள்ளத்தாக்கு வரைக்குள்ள இப்படி பாலங்களில் சேர்த்து விடினோம். ஜமுனை ஆறு இந்தியாண்ட முக்கியமான ஆறுகளில் ஒன்று. உத்தரகாண்ட் மாநிலத்தில் இமயமலையில் சிவாலிக் மலைத்தொடரில் ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தேழு மீட்டர் உயரத்தில் உள்ள பாந்தர்பூஞ்ச் பனி சிகரத்தில் இருந்து உருவாகி வாரது தான் ஜமுனா நதி. அது ஒரு நதி என்றதை விட உண்மையாகவே ஜமுனை ஒரு தேவதை. நீங்கள் அந்த உங்களோட மனதையும் உங்களோட உடலையும் அப்படியே அந்த இயற்கையோடு அர்ப்பணித்து கொண்டு நீங்கள் இதில் பிரயாணம் செய்யக்குள்ள உங்களால் ஜமுனையை வந்து ஒரு தேவதையாக உணர முடியும். சும்மா ஒரு டூர் மாதிரி இல்லாமல் உண்மையாகவே ஒரு உயிரோட வாழ்கிற ஒரு பெண்ணை போய் பார்க்குற மாதிரி நினைச்சிட்டு போங்க. உங்களாலே அதை பார்த்து அவாவை உணர முடியும். அப்படியே நதியாக போகிற ஒவ்வொரு நதியையும் நாங்கள் வந்து பெண் தெய்வங்களாக போட்டுறோம். அதை உங்களால் நிச்சயம் உணர முடியும் ஜமுனாத்திரியில். என்னால் அவாண்டு அந்த ப்ரெசன்ஸை என்னால் உணர முடிஞ்சது. இது போகிற வழியில் இருக்கிற இன்னொரு கோயில், இது வந்து வைரவர் கோயில். இங்கே ஒரு அதிசயம் என்னென்னா, நான் போகைக்கையும் வரைக்கையும் இந்த ப்ரௌன் கலர் நாய் வந்து படுத்தே இருக்குது. அப்போ அது அந்த வைரவற்ற அந்த அருள், அந்த வைரவரே உண்மையாகவே அந்த சிலை மட்டும் இல்லை, அந்த நாய் ரூபத்தில் இந்த இடத்துல படுத்திருக்கிறார். இந்த வைரவர் தான் இந்த ஜமுனாத்திரி மலையின் காவல் தெய்வம். நீங்கள் போகைக்க இந்த வைரவரை கும்பிட்டு போகலாம். இங்கே போகிற குதிரையோ டோலிட்டியோ சொன்னால் அவை உங்களை அதில் இறக்கி விடுவினம். யாருக்கெல்லாம் சாதகத்தில் சனி சரியான நிலையில் இல்லையோ, அல்லது சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சனி திசை நடக்குது, அல்லது ஏழரை சனி நடக்குது, அத்தாட்சம சனி நடக்குது, எல்லாரும் சனியை பார்த்து பயப்படுவினம். அப்படியானவ வந்து இங்கே வந்துட்டு போயிருக்க சனி பகவானோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லினோம். சனி பகவான் கஷ்டங்களை மட்டும் கொடுக்குற கடவுள் இல்லை. ச நீங்கள் செய்த நன்மைக்குரிய பலனையும் சனி பகவான் தான் கொடுப்பார். இங்கே வந்துட்டு போனால் சனி இந்த தொல்லைகள் நீங்கும், அதே நேரம் மரண பயமும் நீங்கும். ஏனெண்டா ஜமதர்ம ராஜாவும் சனி பகவானும் தனது தங்கிய பார்க்க வர பக்தர்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்கினார். இப்போ நாங்கள் ஜமுனாத்திரி கோயில்களுக்கு மிக மிக கிட்ட வந்துட்டோம். இந்த பாருங்க, இதில் தெரியுது, இதுதான் ஜமுனாத்திரி கோயில். இங்கே தங்குற இதெல்லாம் தங்குற இடங்கள். அங்கே இதில் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் உங்களை ரக்கி விட்டுடுவினம். அங்கே ஆனால் ரக்கிட்டு நின்று உங்களை திருப்பி கூட்டிக் கொண்டு வருவினம். அவைண்ட ஐடென்டி கார்டை உங்கள்கிட்ட தந்துடுவினம். அதால் நீங்கள் உங்களோட கழுத்தில் போட்டிருப்பீங்க. அப்போ நீங்கள் அவையை மிஸ் பண்ண மாட்டீங்க. அவை எப்படியும் வெயிட் பண்ணி நின்று உங்களை கூட்டி போவினம். இதில் எல்லாம் அந்த ஆக்களை ரக்கி விட்டுட்டு இந்த வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும் இதில் இருக்கிறவ. அடுத்த காணொளியில் நான் உங்களுக்கு கோயிலை வடிவாக காட்டுறேன். அது பகுதி ரெண்டில். அடுத்த காணொளியில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.